வணக்கம். அதை வந்து ஒரு முக்கிய தகவல்னு வச்சுக்கோங்களேன். எதையுமே யாருக்குமே தெரியாத விஷயத்துக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் அட்வைஸ் பண்ணணும். தெரியாமல் அட்வைஸ் பண்ணாதீங்க எதையுமே. அதுவும் உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் எதையுமே அட்வைஸ் பண்ணாதீங்க. ஒரு கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு வாலிபாலாக இருந்தாலும் சரி, ஒரு கபடியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, ஒரு கைப்பந்தாக இருந்தாலும் சரி, விளையாட்டு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சாஃப்ட்வேர் பற்றி தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஒரு மோஜை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஒரு யூடியூப் பற்றி தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஒரு இன்ஸ்டாவை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் சரி, எதை தெரிஞ்சாலும் உங்களோட அனுபவம் இருக்கணும். அதில் நீங்கள் உங்களோட பங்களிப்பு அதில் இருக்கணும். நீங்கள் அதில் அடிபட்டிருக்கணும், அனுபவப்பட்டிருக்கணும். அதில் உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்திருக்கணும், பாசிட்டிவ் கமெண்ட் வந்திருக்கணும். யாராச்சும் பல நபர்களை சந்திச்சுக்கணும். ஒரு 50 பேர்த்த மீட் பண்ணிங்கன்னா 10 பேர் நல்லா இருக்குதுன்னு இருக்கணும், 10 பேர் இப்படி இருக்கக்கூடாதுன்னு இருக்கணும், 10 பேர் ரொம்ப அதிசயமான விஷயங்கள் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி ஒரு சிலர்கிட்ட நீங்கள் அதனோட ஒரு இன்டென்ட்டு வாங்கியிருக்கணும். அதில் இருந்து தான் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான விஷயம் இருக்குது. அப்போ கிரிக்கெட் பற்றியே தெரியாமல் கிரிக்கெட் பற்றி பேசக்கூடாது. கிரிக்கெட் பற்றியே தெரியாது, விளையாடவே தெரியாது, எனக்கு கிரிக்கெட்டே பார்த்துட்டு அதை ரசித்து அதை கமெண்ட் பண்ணுறது, அவங்கள திட்டுறது, அவங்க மிரட்டுறது, அவங்கள உருட்டுறதெல்லாம் பண்ணுவாங்க. நிறையா நடக்குது இதெல்லாம். இதில் வந்துட்டு அது அது உள்ளிருந்து அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து எல்லாம் உரைக்க முடியாது, சரியாக சொல்ல முடியாது. அதில் வந்து நல்ல பிளேயர்ஸு, நல்லா விளையாடுறவங்க, ரெகுலராக சூப்பராக விளையாடுறவங்கள இப்படி விளையாடணும் அப்படி விளையாடணும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா விளையாட்டு என்பதே வந்துட்டு அதை கணிக்க முடியாத ஒரு தருணம் தான். பெரிய பெரிய ஜாம்பவான், இப்போது பெரிய பெரிய கிரிக்கெட் ஜாம்பவானுங்களே பார்த்திங்கன்னா அந்த இன்டென்ட்டை வந்து கொண்டு வர முடியாது. ஃபஸ்ட்டு பால் எப்படி விளையாடுமோ கடைசி வரைக்கும் அந்த மாதிரி விளையாண்டுட்டு வரணுங்கிற ஒரு இன்டென்ட் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பயிற்சி ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அப்போ தான் அவங்க விளையாட முடியும். அதே மாதிரி அவங்கள கேலியாக கிண்டலாக பேசுகிறதுக்கு நீங்கள் ஒரு பிளேயரை பெரிய பிளேயராக பெரிய விஷயம் பண்ணுறீங்களா இருந்து அது கேலி கிண்டல் பண்ணால் பிரச்சனை கிடையாது. அது சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம். உலகமே விமர்சனமாக போகுது, எதுக்கெடுத்தாலும் விமர்சனம் தான். அதை புரிஞ்சு பண்ணால் நல்லாயிருக்கு, புரிஞ்சு பண்ணால் உங்கள் கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, புரிஞ்சு பண்ணலைன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போக வேண்டியது. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயமும். கிரிக்கெட்டு அப்படி, வாலிபாலும் அப்படித்தான், ஃபுட்பாலும் அப்படித்தான், கால்பந்தும் இது கபடியும் அப்படித்தான். எனக்கு வந்து கிரிக்கெட் ஓரளவுக்கு தெரியுமானா நான் கிரிக்கெட் விளையாடுவேன், பேட்டிங் பண்ணுவேன், பவுலிங் பண்ணுவேன், ஃபீல்டிங் பண்ணுவேன், கிரிக்கெட் விளையாடுவேன். அந்த கிரிக்கெட் எனக்கு தெரிஞ்ச நுணுக்கங்களை பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க போய் விளையாண்டு கப்படிச்சுக்கிறாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் சில நுணுக்கங்கள் தெரியும். ஒரு 30% தெரியும்னா எனக்கு தெரிஞ்ச 30%-ல் நான் அனுபவப்பட்டது, நான் அறிஞ்சது, அதில் அனுபவப்பட்ட விஷயத்தை 20% பசங்களுக்கு சொல்லித் தருவேன்.
இந்த 20% நான் வீடியோவும் கூட போடுவேன். தேவையில்லாத வீடியோவெல்லாம் இருக்காது அதில். நான் அனுபவப்பட்டது அடிபட்டது தான். பவுலிங் வந்து இப்போ பவுலிங்னா swing bowler, leg swing, leg side காலுக்கு பக்கத்தில் போட்டு கட் பண்ணி நிறைய டைம் போல்டு எடுத்துக்கிறேன். அதனால் அதை பற்றி பேசுவேன். அது போக பார்த்திங்கன்னா fast, medium pace, spin, leg spin, off spin எல்லாமே போடுவேன். அதனால் அதனோட அனுபவத்தை நான் மேக்ஸிமம் ஷேர் பண்ணுவேன் ஒழிய எல்லா ஷாட்டும் ஆட தெரியுமானா எல்லா ஷாட்டும் ஆட தெரியும். நான் வந்து கிரிக்கெட்டில் ஸ்ட்ரோக் பிளேயர், பவுலிங் போடுவேன், ஸ்ட்ரோக் பிளேயர். அதுக்கு தகுந்த விஷயங்கள் சொல்ல முடியுமே ஒழிய எந்த நேரத்துலையும் அடிக்கிறது, சிக்ஸ் அடிக்கிறது, ஃபோர் அடிக்கிறதா தெரியாது. சிங்கிள் எடுக்கிறத சிங்கிள் எடுக்கலாம். யாராச்சும் என்கிட்ட போடணும் இவர் சொல்கிறது பொய் அப்படி இப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தால் 90 ஓவர் எனக்கு போடுங்க, நான் 90 ஓவர் நின்று காட்டுறேன். ஒரு பால் நான் என்னை வந்து அவுட் பண்ண முடியாது. நான் உங்களோட திறமையை விளையாண்டு காட்டுறேன். இம்பாசிபிள். ஓகே, அதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு தெரியும். கபடி பற்றி பேசிக்க நான் கபடி பற்றி தெரியாது, அதனால் பேசுகிறதில்ல. அதுக்கு தகுந்த நுணுக்கங்கள் பசங்க வந்துட்டு ஒரு வார்ம் அப் சொல்லிக் கொடுக்க சொன்னால் நான் எனக்கு அத்லெட்டர், நான் ஆக்சுவலாக இந்த அத்லட்டிக் வார்ம் அப்பு தெரியும். அது கபடிக்கு அந்த வார்ம் அப் லைட்டாக இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க சொல்லிக் கொடுக்கலாம், அவ்வளோதான். வாலிபாலுக்கு தனி வார்ம் அப்பு, கிரிக்கெட்டுக்கு தனி வார்ம் அப்பு இருந்தாலும் ஒரு சில வார்ம் அப்புகள் எல்லாமே கலந்து வரும், ஒரு விளையாட்டில் கலந்து வரும். அந்த வார்ம் அப் கேட்டால் சொல்லித்தரலாம், அதுக்குண்டான வார்ம் அப் தெரியாது. அப்படி இருக்கும்போது தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு சொல்கிறது நல்லது, தெரிஞ்ச விஷயத்தை சொல்லித்தரலாம், அதுதான் நல்லது. அதே மாதிரி தான் ஒரு யூடியூப் ஆகட்டும் ஒரு இன்ஸ்டாவாகட்டும், நீங்கள் வீடியோ நிறையா போட்டு அவங்க இன்னொருத்தங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் ஒரு 500 வீடியோ போட்டுருக்கீங்கன்னா அவங்க ஒரு 50 வீடியோ போட்டுருக்காங்கன்னா அவங்க சரியில்லாமல் வீடியோ போட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம். நீங்கள் 0 வீடியோவே போடாமல் 50 வீடியோ போட்டவனுக்கு அட்வைஸ் பண்ணிங்கன்னா இது மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, உலகமும் ஏற்றுக்காது, அவனும் ஏற்றுக்க மாட்டான். உன்னோட மனசில் என்ன தோணும் உனக்கும் தெரியாது. அது என்ன தெரிஞ்சிட்டிங்க என்ன புரிஞ்சிட்டிங்கன்னு தெரியாது. இப்படி போடக்கூடாதுங்க அப்படி போடுங்க, அப்படி போடக்கூடாதுங்க இப்படி போடுங்க, இதை பண்ணுங்க, அந்த செக்ஷன் பண்ணுங்கள், இந்த செக்ஷன் பண்ணுங்கள், அதை பண்ணால் நல்லாயிருக்கு, இதை பண்ணால் நல்லாயிருக்கு, எதை பண்ணால் நல்லாயிருக்கு, என்னத்தை தெரிஞ்ச, என்னத்தை சொன்னேன், என்னத்தை கற்றுக்கிட்ட, எதை சொல்ல வர தெரியுதா? ஃபஸ்ட்டு நீ என்னத்தை சொல்ல வரேனே தெரியாது. உன்னோட வீடியோ செக் பண்ணுவேன், உன்னோட ஐடி 0 இருந்ததுன்னா மதிக்கவே மாட்டேன். கேட்குறேன்னு கேட்பேன், கேட்காதவன்னு விட்டுருவேன். ஏன்னா கமெண்ட் பண்ணுறது நல்லது, சொல்கிறது நல்லதுன்னு எடுத்துக்கிறவ எடுத்துக்குவேன். அதுலேருந்து நீ என்னத்தை கற்றுக் கொடுக்குற? நீ மற்றவங்க என்ன சொல்கிறதவே தான் சொல்கிற. உனக்குன்னு மூளை இருக்குது, உனக்குன்னு அறிவு இருக்குது, உனக்கு திறமை இருக்குது, உனக்கு அனுபவம் இருக்குதுன்னு சொன்னையா? அவனோட ஐடியில் வீடியோக்கு இது போட்டிருக்கியா? இல்லை தப்புன்னு சொல்கிறியா? அந்த வீடியோ அவன் சொல்கிற விஷயம், அவங்க சொல்கிற வார்த்தையை நீ திருப்பி பேசி கேட்ட முடியுமா? ஒன்றுமே அனுபவமே இல்லாமல் மற்றவங்க சொல்கிறது, அந்த ரசிக்கிறது, பார்க்கறது, ஷேர் பண்ணுறது, அங்கே ஒரு 4 பேர் கக்க பக்கன்னு சிரிக்கிறது, இங்கே 4 பேர் கக்க பக்கன்னு சிரிக்கிறது, இங்கே 2 பேர் கக்க பக்கன்னு சிரிக்கிறது, அந்த சிரித்து சிரித்து அதுலேயே விளையாண்டுட்டு இவன் சரியில்லை அவன் சரியில்லை, ஆட்டத்தை பாரு ஓட்டத்தை பாரு, எப்படி பேசுகிறான் பாரு, இவனால் என்னால் அப்படின்னு மைண்ட் ஓடிட்டு இருக்கிறதா? அப்போ நீங்கள் எப்போ தான் வீடியோ போட்டு இன்னொன்னுக்குன்னு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, உன்ன மாதிரி எத்தனை பேர் கழுவி ஊற்றுவாங்க உன்னைய. ஒன்றுமே தெரியாமல் ஒரு விஷயத்த யாருக்குமே அட்வைஸ் பண்ணாதீங்க. 0 வந்தாலும் சரி, நீ 500 வீடியோ போட்டீங்கன்னா அவன் 5000 வீடியோ போட்டான்னா 5000 வீடியோ பண்ணுறவனுக்கு நீ சப்போர்ட் அட்வைஸ் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது.
அவன் நிறைய பட்டிருப்பான், நிறைய விஷயம் இருக்குது. அவன் ஏதோ ஒரு விஷயம் பேசுகிறான்னு வச்சுக்கோ. ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு நாளைக்கு 20 வீடியோ போடுறான்னா அவனோட இன்டென்ட்டு பார்த்துக்குங்க. ஒரு டீச்சரும் கூட யோசிக்க முடியாது. ஒரு மனுஷனுக்கு 20 கண்டென்ட் ஒரு நாளைக்கு எப்படி கிடைக்குது? அவன் வீட்டிலேருந்து போடுறானோ, காட்டிலேருந்து போடுறானோ, எங்கேயோ நின்று போடுறான், ஏதோ ஒன்று மக்களுக்கு சொல்கிறான். உனக்கு புரிஞ்சா பாரு, இல்லைன்னு விட்டுரு, இல்லைன்னு ஓட கட்டலை. உனக்கு வந்து ஒரு ஏஜு, உனக்கு ஒரு பரபரப்பான ஆள், ஒரு விஷயம் புரியுன்னா உனக்கு புரியுது, உனக்கு சரியில்லை நல்லா இல்லைன்னா உனக்கு நல்லா இல்லைன்னு விட்டுரு. எத்தனையோ பேர் பார்த்துட்டு போவாங்க. கமாண்டை பண்ணுறோன்னு கமாண்ட் ஓப்பன் பண்ணு, கமாண்ட் பண்ணு சொல்லாத. உனக்கு பிடிச்சா பாரு, புரிஞ்சா பாரு, நீ விட்டுரு. நீ 4 பேத்துக்கு சொல்லணும், எதுக்கு சொல்கிற? நீ 4 பேத்துக்கு புரிஞ்சா சொல்லு, நீ விட்டுரு. புரியுதா உனக்கு? ஏதோ ஒன்று புரியுதா? எதுவுமே புரியாமல் எதுக்கு பேசணும், எதுக்கு சொல்லணும், எதுக்கு வார்த்தை விடணும், எதுக்கு அந்த திறமையை காட்டணும், எதுக்கு அனுபவப்படுற மாதிரி சொல்லணும்? ஒன்றும் இல்லை. நீயே ஒரு டம்மி பீஸு, நீயே 0%. இந்த 0% இருக்கும்போது நீ எப்படி அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணலாம்? ஒரு இன்டென்ட் வேணும், சொல்கிறதுக்கு ஒரு இன்டென்ட் வேணும். இல்லாமல் ஒரு டீச்சராக நீ படிக்கும்போதே 0 மார்க் எடுத்திருப்ப, படிக்கும்போது 35 கீழே எடுத்திருப்ப, படிக்கும்போது 50 கீழே எடுத்திருப்ப. நீ என்னத்தை அட்வைஸ் பண்ண போகிற? அறிவு இருக்குது, எனக்கு எல்லாமே பண்ண முடியும், எனக்கு தெரியும், எனக்கு புரியும், எனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிறத விட என்ன பேசுகிற, என்ன சொல்கிற அப்படிங்கிறத அவர் சொல்கிறதவே திருப்பி ஒரு வீடியோவாக எடுத்துக்காட்டு முடியுமா? கூச்சம், வெக்கம், மானம் எல்லாம் இருக்குதுல்ல. ஏளனமாக பேச, கிண்டல் பேசுவான்ட்டு ஒரு ஃபோட்டோவுக்கு நின்று மட்டும் போஸ் கொடுத்துட்டு பாட்டு வச்சா போதுமா? அந்த பாட்டுக்கு ஒரு ஆட்டம் ஆடி காட்டா வைக்கலாம். எத்தனை பேர் உன்னை கிண்டல் பண்ணுவானுங்க. நீயே ஒரு கிண்டல் மனிதன், நீ அவனை கிண்டல் பண்ணுறியா? என்னன்னு இல்லை, எத்தனையோ பேர்த்த கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. வேண்டாம்னு சொல்கிறது, இது நல்லா இல்லைங்கிறது, நல்லா இருக்குது. நீங்கள் எவையா எமையா நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு நீயே சொல்லிக்கியா? என்ன வீடியோ என்ன போட்டு பார்த்துக்கியா? அனுபவம் இருக்குதா? எக்ஸ்பீரியன்ஸா? உள்ளீடு இது இருக்குதா உனக்கு? எதுவுமே இல்லாமல் எப்படிங்க அனுபவம் இல்லாத ஆளு அனுபவமான ஆளுகளுக்கெல்லாம் சொல்கிறீங்கன்னு இல்லை. 15 வயசு பையன், 20 வயசு பையன், 40 வயசு ஆளுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. என்னத்தை தெரியும்? அவன் வாழ்க்கை அனுபவத்தை போடுவேன், ஒரு மோட்டிவேஷன் தகவல் போடுவேன், ஒரு கல்லூரி பற்றி போடுவேன், ஒரு படிக்கிறதை பற்றி போடுவேன், ஒரு கம்பி வேலி பற்றி போடுவேன், ஒரு கட்டடத்தை பற்றி போடுவேன், ஒரு வாழ்க்கை விஷயத்தை போடுவேன், ஒரு டான்ஸை பற்றி போடுவேன், ஒரு பாட்டை பற்றி போடுவேன், ஒரு மிமிக்ரி பற்றி போடுவேன். எல்லாமே பட்டு பட்டு வருவேன். ஏதோ தொழிலில் ஒரு மார்க்கெட்டிங்லேயே ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல நல்லதுக்கு அறிவுரை சொல்கிற லெவலில் இருப்பேன். அவனுக்கு போய் நீ என்ன அட்வைஸ் பண்ணுறது? 20 வயசு பையன், ஒரு 12 வயசு பையன், அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ண முடியும்? உனக்கு தெரிஞ்சது நீ சொல்ல, அவ்வளோதான். தெரியாது எனக்கு தெரியும். அப்போ ஒன்றுமே தெரியாது அவங்ககிட்ட போய் அட்வைஸ் பண்ணியா பேச்சு வாங்குவேன். நேலுக்கு இது பார்த்தா 2 வீசு வீசுவான் வந்து. தேவையாது உனக்கு. போய் உங்கள் அப்பன் கொட்டமும் உங்கள் அம்மா கொட்டமும் உங்கள் சித்தப்பன் கொட்டமும் சித்தி கொட்டம் போய் பேசு. செருப்பில் அடிப்பாங்க உன்னைய, செருப்பில் அடி வாங்குவேன். அதனால இங்கே வந்து ஏதோ அவங்க உங்களை விட ஒரு 20 25 வயசு ஆளுகிட்ட போய் சும்மா பேசி வீணாக வாங்கி கட்டிக்கிறக்கா? தேவையில்லாத விஷயத்தை எந்த இன்டென்ட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு தேவை அந்த ட்ரெண்டு. ட்ரெண்டுன்னு என்ன? எல்லோரும் பார்க்கணும், எல்லோரும் பரவணும், நல்லா இருக்குதுங்கிறது வேறு. அவங்களோட வாழ்க்கை வரலாறுங்கிறது வேறு. அது வந்துட்டு வேறு கேட்டகிரியில் அவங்க அந்த கண்டென்ட் எட்டு போயிட்டுருப்பாங்க. அந்த கண்டென்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கட்டும். ஏன்னா அந்த கண்டென்ட்டு அவங்களோட கண்டென்ட்டு. நீ அதில் போய் எந்த லைனில் எந்த இடத்துல போய் அதை பிடிப்ப, எந்த இடத்துல விடுவே, எந்த இடத்துல அடிபடுவே, ஒன்றுமே தெரியாமல் எதையுமே தலையில் போட்டு வச்சுட்டு ஆட்டிட்டு திரியாதீங்க. தேவையில்லாத கெட்ட பேர், தேவையில்லாத பிரச்சனை. என்னத்தை கற்றுக்குப்ப? ஒன்றும் கற்றுக்க முடியாது. ஒன்றும் தெரியாமல் எவனும் எதுவும் சொல்லாதீங்க. எந்த விஷயம் தெரியுதோ 50%னா 30% உனக்கு அதில் தெரிஞ்சதை, புரிஞ்சதை, அதில் ஆராய்ஞ்சதை, தெளிவான விஷயத்த முடிஞ்சால் கூறுங்க, இல்லைன்னா விட்ருங்க. நான் சொன்னது புரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.